அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சஸ் ஏற்பட போகுது. ரிஷபம் காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாவது வீடு. அந்த ரெண்டாவது வீட்டில் குரு பகவான் இருக்கார். ஸோ ஜென்ம குருவாக இருக்கிறது சில அவமானம், தடைகள், போராட்டங்கள், சில மன அழுத்தங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொடுத்துட்ருக்கு. ஏன்னா எட்டுக்குரியவர் ராசியில் வந்துட்டார். அதே சமயம் ராகு பதினொன்றுலேருந்து மூணாம் பார்வையில் பதினொன்றாம் பார்வையில் ஸோ குருவை பார்க்குறார். அப்போ எதிர்பாராத ஒரு பெரிய ஒரு மேஜிக், வெளிநாட்டு பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், அப்புறம் கெமிக்கல் சம்மந்தமாக, எலக்ட்ரானிக் சம்மந்தமான இந்த தொழில் வேலைகள்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அதுக்கும் மேலே ஒரு அழகான ஒரு வாழ்க்கை உங்களுக்காக இருக்குது. அந்த லைஃப் உங்கள் வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. திருமணம் ஆகி விவாகரத்தானவர்களுக்கும் மிக முக்கியமாக ஃபஸ்ட் மேரேஜாக இருக்கவங்களுக்கும் ரொம்ப ஸ்பெஷலான இந்த டைம் அப்படின்றது இருக்குது. ஏன்னா குரு அவமானம், தடை, போராட்டங்கள் கொடுத்தாலும் அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கான நேரம் வந்துருச்சு. செவ்வாயோட நட்சத்திரத்துக்கு இன்னும் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் என்ட்ரு ஆகிட்டார். இப்போ ரோகிணி நட்சத்திரத்துலாம் குரு போயிட்டுருக்காரு. ஸோ ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரம் ரொம்ப ஸ்பெஷல். இதில் ரொம்ப முக்கியமாக லக்ன புள்ளியாக இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப பொருந்தும். ரொம்ப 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 ஸ்பெஷலான வீடியோன்னு வச்சிங்களேன். ரிஷபராசி, ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரம், அதுக்கு அடுத்தது மிருக சீரிஷ நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம். கவர்மெண்ட் சம்மந்தமான வேலைகள், வாய்ப்புகள் எல்லாத்துலேயும் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற வேலையில் ரொம்ப டாப் பொசிஷனுக்கு போயிடுவாங்க கிருத்திகை நட்சத்திரம். ஆனால் ரோகிணி நட்சத்திரம் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் ஆக போகிறாங்க. வேலை, உத்தியோகம், திருமணம், இப்படி எல்லா விஷயங்களையும். ஸோ ரோகிணி மட்டும் இல்லை, கிருத்திகை நட்சத்திரம் பொருந்தும், மிருகசீரிஷ நட்சத்திரம் பொருந்தும். இதில் மிருகசீரிஷ நட்சத்திரம் சகோதரர்களிடையே கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டும். சந்திரன் செவ்வாயோட காம்பினேஷனில் மிக முக்கியமாக கணவரிடம் மனைவியிடம் நிதானமாக இருக்கணும். ஏன்னா இந்த டைமில் வந்து அந்த செவ்வாயின்றது நெருப்பு, அப்படியே தீ மாதிரி பற்றிக்கிட்டு எரியும். ஒரு வார்த்தை சொல்லும்போது ஆப்போசிட்டில் நாலு வார்த்தை டக்கு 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 டக்குன்னு பேச வச்சிடும். ஏன்னா அந்த ராகு ஒரு எமோஷனை க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கும். கற்பனையில் சில நேரங்களில் நம்மளே முடிவு பண்ண வச்சுக்கோம், தப்பாக ஒருத்தவங்கள்ட்ட ஜட்ஜ் பண்ண வைக்கும். இவங்க இப்படி தான் அப்படின்னு நீங்களே சில நேரம் முடிவு பண்ணிடுவீங்க. ஆனால் அப்படிலாம் முடிவு பண்ணிடாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷமான ஒரு ரொம்ப தூரமான ஒரு பயணம் போக போகிறீங்க. ஸோ அது வந்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் இருக்கலாம், பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் இருக்கலாம். ஸோ ஆயிரம் கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்து நார்த் இந்தியாவில் இருக்கவங்க சவுத் இந்தியா, சவுத் இந்தியாவில் இருக்கவங்க நார்த் இந்தியா. இதே வந்து ஃபாரின் ட்ரிப் அப்படின்னு பார்த்து யூஎஸ், கனடா, இந்த மாதிரி நார்த் அமெரிக்கா ரொம்ப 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 சூப்பரான ஒரு நாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இவ்வளோ நாளாக இருந்த தடை கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகுது. வராத பணம் ஒரு அஞ்சு வருஷமாக வரலங்க, இந்த பணம் கண்டிப்பாக வந்துடும். வீடு வாங்கணும், வாங்க முடியல, ரொம்ப போராட்டமாக இருக்குது, ரொம்ப சுலபமாக வாங்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஏன்னா குரு சந்திர நட்சத்திரத்துக்கு என்றவர் காலபுருஷ தத்துவத்துக்கு நாலாவது வீட்டுக்கு இந்த குரு என்ட்ராகும் போது காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாவது வீட்டுக்குரிய குரு நாலுக்குரிய நட்சத்திரத்தில் இருக்கிறார். ஸோ கண்டிப்பாக வீடு, வாகனம், சொத்துக்கள், மனை, பிளாட் இந்த மாதிரி எல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகி அடிக்கடி சண்டை சச்சரவோடு இருக்கவங்க, பிரிஞ்சவங்க திரும்ப ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு. அதில் ரொம்ப முக்கியமாக கல்யாணம் ஆகி இவ்வளோலாம் புரிஞ்சிக்க முடியல என்னுடைய மனைவியை, என்னுடைய கணவரை, ஆனால் இப்போ என்னால் புரிஞ்சிக்க முடியுது, இது ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு ரொம்ப ஒரு அழகான ஒரு வாழ்க்கை. இல்லைங்க, மேரேஜ் ஆகி பாஞ்சு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆனாலும் ரெண்டு வருஷம் ஆனாலும் இன்றைக்கி தான் நீங்கள் மேரேஜ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிங்க. அப்படிப்பட்ட ஒரு புது வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. அந்த வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ உங்கள் மனைவியிடம் ரொம்ப அன்பாக பேசுங்க. இவ்வளோ நாளாக கோவப்பட்டுட்டீங்க, இப்போ அன்பாக பேசுங்க. உங்கள் கணவர்கிட்ட அன்பாக பேசுங்க. நீ தான் என் உயிர் உலகன்றது மனசுக்குள்ளே அந்த எண்ணத்தில் நீங்கள் விதைச்சி சொல்லுங்கள். ஏன்னா வார்த்தையால் சொல்கிறது சில நேரங்களில் மனசுக்குள்ளே இருந்து அந்த எண்ணத்தை வெளிப்படுத்தும் போது அது ஒரு எனர்ஜி லெவல் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அந்த எனர்ஜி லெவல் உங்கள் மனைவி உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்கள் கணவர் உங்களை புரிஞ்சுப்பாங்க. ரொம்ப அந்யோன்யமான ஒரு நல்ல வாழ்க்கைன்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிக முக்கியமாக ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்குள்ளே போயிட்டுருக்கும்போது இந்த இடத்துல வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கணுன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, அதிக முக்கியத்துவம் கொடுக்காம வேலை, பிஸ்னஸ் அப்படின்னு இதுலேயே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே அதிகமாக இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இப்போ கடனில் இருக்காங்க, ரொம்ப நிறைய கமிட்மெண்ட் இருக்குன்னா கொஞ்சம் பிஸ்னஸ் அது இதுன்னு கொஞ்சம் கவனம் செலுத்தலாம் வேலைன்றது. பட் இந்த கமிட்மெண்ட்லாம் இல்லைன்னா இதுக்கப்புறம் சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மனநிலைக்குள்ளே போங்க, தப்பே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, இல்லைங்க இப்போ தாங்க சம்பாதிக்கிற டைமேன்னுவாங்க. நம்ம சம்பாரித்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது ஒரு இன்னொரு முப்பது வருஷம், ஐம்பது வயசில் இருக்கிறவங்க முப்பது வருஷம் கழிச்சு என்ன நடக்கும்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது மேலே அதிகம் ஈர்ப்பு இருக்காது. ஏன்னா நம்ம எது மேலே அதிகமாக ஈர்ப்பு இருக்குமோ அது மட்டும்தான் கிடைக்கும். பணம்னா பணம் மட்டும்தான் கொடுக்கும், மற்ற விஷயத்தை கொடுக்காது. அதனால் நிறைய பரிகாரங்கள் கூட செய்யணும். முக்கியமாக ஒரு விதவை பெண்ணுக்கு புடவை எடுத்து கொடுங்க. வயதானவங்களுக்கும் சரி, இல்லை வயசு கம்மியாக இருக்கவங்களும் சரி. ஒரு உதாரணத்துக்கு முப்பது டு நாற்பது இந்த ஏஜில் இருக்கிறவங்களுக்கு, இருபத்தஞ்சி டு நாற்பது கூட சொல்லிக்கலாம். இந்த ஏஜ் வந்து சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் வருவாங்க. அந்த நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசு இந்த ரேஞ்சில் இருக்கவங்க சந்திரனுடைய காரகத்தில் வருவாங்க. சுக்கிரன், சந்திரன், இளம் பெண், வயதில் மூத்த பெண், இவங்களுக்கெல்லாம் நீங்கள் புடவை எடுத்து கொடுக்கும்போது உங்களுக்கு சுக்கிரன் ரொம்ப பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா அங்கே ராசி அதிபதி நிறைய பேருக்கு பலவீனமாக இருக்கும். லக்னத்துக்கும் ராசிக்கும் அவர் அவயோகியாக வந்துட்டாலோ இல்லை பாவகிரகத்துடைய பார்வையில் இருக்கும்போது பலவீனப்படுத்திடும். அந்த பலவீனப்படுத்தும் போது தெளிவான ஒரு விஷயத்தை நோக்கி போக விடாது. அந்த தெளிவான விஷயத்தை நோக்கி போக விடலனாலே உங்களுக்கான வாய்ப்புகள், வழிகள் இது எல்லாமே தடையை கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா தெளிவான பாதைக்குள்ளே போகாமல் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்கனாலே சந்திரன் உங்களுக்கு பாதிச்சிருக்கு.
நிறைய காசு பணம் இருந்து அதை அனுபவிக்க முடியலன்னா சுக்கிரன் உங்களுக்கு பாதிச்சிருக்கு. இதெல்லாம் சுயஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனை. அந்த சுயஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனை ரொம்ப போராட்டம் வலிகளை கொடுத்துட்ருக்கு. என்னதான் இது, இதுக்கு தான் இந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னு ரொம்ப விரக்தியான ஒரு மனநிலைக்குள்ளே இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஜீவசமாதிக்கு போகணும். அங்கே போய் மெடிடேஷன் பண்ணணும். மிக முக்கியமாக நிறைய ட்ரஸ்ட்டுக்கு போங்க. அங்கே இருக்கிற குழந்தைங்கள பார்த்து அந்த குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுங்க. அந்த குழந்தைங்களோடு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது உங்களுடைய ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் குழந்தைன்னு சொல்லக்கூடிய குறிக்கக்கூடிய இடம், மனசுன்னு சொல்லக்கூடிய குறிக்கக்கூடிய இடம், குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம் அந்த அஞ்சாம் இடம் தாங்க. ஒருத்தவங்களுக்கு அஞ்சாம் இடம் பாதிச்சிருந்தாலே குழந்தை, குலதெய்வம், முன்னோர்கள், மனசு தெளிவாக இருக்காது, ஒரு இறுக்கத்திலே இருக்கும், முகம் ஒரே இறுக்கத்தோடவே இருக்க வைக்கும், பயத்திலே இருக்க வைக்கும், எதிர்காலம் என்ன ஆக போகுதுன்னு தெரியலன்னு பயப்பட வைக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு ட்ரஸ்ட்டுக்கு போங்க. அந்த ட்ரஸ்ட்டில் பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இருக்கப்பட்டவங்களா இருக்கீங்கன்னா ஒரு பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் உங்களால் முடியும்னா ஸ்பெண்ட் பண்ணி கொடுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா போகும்போது நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ இல்லாதப்பட்டவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுங்க, அவங்க கூட பேசுங்க. நீங்கள் நீங்கள் வந்து அந்த ரெண்டு மணி நேரத்தில் அந்த குழந்தை சந்தோஷம் அடைஞ்சிச்சுனாலே இதை விட சந்தோஷமான விஷயம் வேறு எதுவும் இல்லை. இதுக்கு பின்னாடி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மேஜிக் நடக்கும். அந்த மேஜிக் வந்து இதுக்கு மேலே இதுக்கு மேலே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய உயரத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க, நல்லா இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரம், சூழ்நிலைகள், எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப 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 சூப்பராக மாறிடும். அது உங்கள் வாழ்க்கையோடைய நிலை எல்லாமே வெற்றிகரமாக அமையும். ஏன்னா நீங்கள் அந்த இடத்த போயிட்டு என்ட்ரு ஆகிட்டிங்கனாலே சனி உங்களுக்கு பாசிட்டிவ்ல ஆக்டிவேட் ஆகிடும், சந்திரனும் பாசிட்டிவ்ல ஆக்டிவேட் ஆகிடும். அப்புறம் அஞ்சாம் இடம், லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் பாசிட்டிவ்ல ஆக்டிவேட் ஆகிடும். நீங்கள் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் கிடச்சிடும். இப்போ நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் எல்லாமே வெறும் குருன்ற ராகுன்ற கான்செப்ட், அதுக்கப்புறம் காரகத்துவம் தான் சொல்லியிருக்கேன். கோச்சார பலன்குள்ளேயே போகல. கோச்சாரத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாருமே வாக்குஸ்தானத்தில் இருக்காங்க. இங்கே வாக்குஸ்தானம் ரெண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானன்ற நிலை மிக மிக ஒரு ஒரு தூய்மையான ஒரு நிலைக்குள்ளே, ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு பாதைக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் வழி வரும். ஏன்னா புதன் அங்கே இருக்கார், மனசு ஸ்தானம் புதன் இருக்கார், வாக்குஸ்தானம் சுக்கிரன் இருக்கார், அவர் கடன் நோய் எதிரி ஸ்தானம், உங்களுடைய உயிர் ஸ்தானம். சூரியன் இருக்கார், வீடு வாகனம் சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த அமைப்பு எல்லாம் தெளிவாக இருக்குது. சனிக்கு கேந்திரத்தில் இருக்குது, சாரி திரிகோணத்தில் இருக்குது. அந்த சனிக்கு திரிகோணத்தில் இருக்கிறது என்றது அவ்வளோ பெரிய ஸ்பெஷல், அவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சி, மிக உன்னதமான வாழ்க்கை, உயர்வான வாழ்க்கை. இதையெல்லாம் ஏற்படுத்தி நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைக்குள்ளே போக போகிறீங்க.
இதில் ரொம்ப முக்கியமாக சனியுடைய மூணாம் பார்வை விரையாதிபதி ஸ்தானத்தை பார்க்குறாரு. இரவில் தூக்கம் இல்லாமல் இருக்கீங்க, நிறைய தேவையற்ற சிந்தனையெல்லாம் சிந்திக்க வச்சிட்ருக்கு. சனி குரு நட்சத்திரத்தில் என்ட்ரானதுலேருந்து வேலை தொழில் தடையை கொடுத்துட்ருக்கு. அது இல்லாமல் மனசு விரக்தி அடைய வைக்குது. இந்த சனியுடைய தன்மைக்கு பரிகாரமே பார்த்தீங்கன்னா, மரம் செடி கொடிகள் இந்த இடங்களில் சர்க்கரை கலந்த பச்சரிசி போடும்போது உங்களுடைய வேலை தொழில் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் போராட்டம் இருக்குல்ல, அதெல்லாமே நிவர்த்தி ஆகிடும். ரொம்ப நார்மலாகவே அந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணுவீங்க. அந்த ஒர்க்கில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். பாசிட்டிவான ஒரு மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் நண்பர்கள், உறவுகள் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா கொடுத்தீங்கன்னா அந்த டைம் வாங்குற வாங்குனீங்கன்னா இந்த டைம் அப்படின்னு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாத்துக்குமே ஒரு திட்டத்தை நீங்கள் போட்டுக்கணும். இல்லைனா உங்களுக்கு இந்த நட்பு உறவுகள் எல்லாமே உங்களுக்கு பிரிவை ஏற்படுத்தும். ஏன்னா ஜென்ம குரு வந்து எட்டு தான் அதிகமாக வேலை செய்யும். அவமானம், போராட்டம், தடைகள். அதை நிவர்த்தி பண்ணுறது தான் இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அந்த செயலை செய்யும்போது தான் இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ்ல ஆக்டிவேட் ஆகும். ரொம்ப முக்கியமாக நீங்கள் அந்த ட்ரஸ்ட்டுக்கு போகிறதுன்றது ரொம்ப பெரிய ஒரு பாசிட்டிவ் வைப்பை உருவாக்கும். உங்களுடைய தடை, போராட்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். மிக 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 உயர்வான வாழ்க்கைக்குள்ளே போயிடுவீங்க. சூரியன் ராகு நட்சத்திரத்தில் இருக்கிறார். திருவாதிரை நட்சத்திரம். இந்த இடத்துல ரிஷபத்துக்கு வீடு வாகனம் சொத்துக்களை குறிக்கக்கூடியவர் ராகு நட்சத்திரத்தில் இருக்கும்போது பதினொன்றாம் இடம் பெரிய லாபம் அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு வீடு வாகனம் சொத்துக்கள் மூலியம் அமையும். அதே சமயம் சூரியன் ராகு நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் உள்ளே போகாதீங்க. ரொம்ப அதிகப்படியான ரிஸ்க்கு, வெளிநாடு சம்மந்தமான வியாபாரங்களில் அதிகப்படியான ரிஸ்க்கு, இந்த மாதிரி விஷயம்லாம் எடுக்க போகிறீங்கன்னா அதையெல்லாம் நீங்கள் பார்த்து பார்த்து சூஸ் பண்ணணும். ஏன்னா அவசரப்பட்டீங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தும். மிக முக்கியமாக எதிர்மறை வளைவு வலைக்குள்ளே மாட்டிக்காதீங்க. ஏன்னா எதிர்மறை வலைக்குள்ளே உங்களை அதில் கொண்டு போய் மாட்டி விடுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, நண்பர்கள், உறவுகள். ஆனால் அதில் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு நல்லதை சொல்கிறவங்க நூறு பேரில் ரெண்டு பேர் இருப்பாங்க. அவங்களும் மேலே உங்களுக்கு கோபம் அதிகமாக வந்துடும். அவங்களும் உங்களை விட்டு விலகி போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதனால் யார்கிட்ட என்ன பேசணுன்ற விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே பேசணும். ஏன்னா எடுத்தோம் கவுத்தோன்னு நீங்கள் பேசிட்டால் சில உறவுகள் போயிடுச்சுன்னா நம்மளை விட்டு திரும்ப கிடைக்காது. அது நல்ல நண்பன், நல்ல மனிதர்கள் உங்களை சார்ந்து இருப்பாங்க. நீங்கள் தான் உயிர் உலகம்னு நினச்சிட்ருக்க உங்களுடைய மனைவி, உங்கள் கணவர், உங்கள் நண்பன், உங்கள் உறவுகள் எல்லா இடத்துலையும் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள எந்த சூழ்நிலையும் வலிகளை கொடுத்துடாதீங்க. அவங்க உங்களுக்கு ஒரு நல்வழியை காட்டுவாங்க. எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்க மாட்டாங்க. அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கிற ஒரு உயிர், அந்த உயிர் மீது எப்போதும் பாசத்தை செலுத்த முடியவில்லை என்றாலும் வெறுப்பை விதைத்து விட வேண்டாம். ஏன்னா வெறுப்பை விதைக்கிறதுன்றது மேலும் மேலும் வலிகளை சுமக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு நாமளே தோண்டிக்கிற மாதிரி. அதனால் வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரியும் பேசிடாதீங்க. நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லியும் இடாதீங்க. செஞ்சதை சொல்லியும் காட்டுறாதீங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனமாக கையாளணும். அடுத்தது செவ்வாய் என்ற கிரகத்துக்கும் பரிகாரங்கள் வந்து ஏழு பதினொன்று பன்னெண்டுக்குரிய கிரகம். தேவையில்லாத விரயங்கள், நண்பர்களால் விரயம், விராக்தியான தன்மை, இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நாய் பூனைக்கு பிஸ்கெட்டு, பீட்ரூட் ஜூஸ் சாப்பிட்லாம், மாதுளை ஜூஸ் சாப்பிட்லாம், ரத்த தானம் பண்ணலாம். இதெல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவம் உங்களுக்கு பாசிட்டிவில் ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். பாசிட்டிவில் ஆக்டிவேட் ஆகிடுச்சுனாலே உங்களுக்கு கோபம் வராது, கவலைப்பட மாட்டீங்க, ஏக்கப்பட மாட்டீங்க, பயப்பட மாட்டீங்க. எல்லா விஷயத்துலையும் தெளிவாக இருப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. மிக உயர்வான வாழ்க்கைக்குள்ளே போகிறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு க்ரியேட் பண்ணும். இந்த இங்கே எல்லா விஷயமும் உங்களுக்கு தெளிவடைய வைக்கிறதுக்குன்னே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு உங்களை சூழ்ந்து இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கான காலகட்டமாகவே இருக்கும். நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. நடக்க போகிறதுனால தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறீங்க. இந்த பாசிட்டிவான வைப்பில் நீங்கள் உங்களுடைய வேலையில் கவனம் செலுத்த போகிறீங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. நான் பார்த்துட்டு எழுதிட்டு ஃபோனில் உங்களுக்கு தெளிவாக ப்ரிடிக்ஷன் சொல்கிறேன். கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நான் பேசின சப்ஜெக்ட் ரொம்ப கம்மி, கோச்சார பலன்களை கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், பரிகாரங்கள் தான் அதிகமாக சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஃபீலோடு நீங்கள் நல்ல விஷயங்களை நோக்கி நீங்கள் போகணும். அன்புக்குரியவர்களும் பாசத்துக்குரியவர்களும் உங்கள் மீது வைக்கக்கூடிய அன்பாலே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி. ஏன்னா எத்தனை பேர் அவங்க மேலே அன்பு செலுத்துகிறாங்களோ அத்தனை பேருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும், கிடைச்சிட்டே இருக்கும். அந்த ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் எல்லா நல்லதையும் செய்யும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நல்லதே.